ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டறிக்கையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து குறிப்பிடாத சீனாவுக்கு கண்டனமானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சீனாவிடம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள் என்ன?
நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் India, China, Pakistan, Russia, Iran உள்ளிட்ட பத்து நாடுகள் குறிப்பிட்டு பல விஷயங்களை வந்து பேச இருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து பங்கேற்று உரையாற்றியிருக்கிறார். குறிப்பிட்டு இந்த மாநாட்டினுடைய இந்த உரையின் போது அதாவது ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் வந்து கூட்டு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும், கூட்டு அறிக்கைகள் வந்து கையெழுத்தாகும். அதுல குறிப்பிட்ட இந்த கூட்டறிக்கையில் பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக எந்த விதமான ஒரு விஷயமும் குறிப்பிடப்படாததற்கு மத்திய மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்ச்சியாக ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட பல விஷயங்கள் தொடர்பாக இதில் விளக்கமாக பேசிய ராஜ்நாத் சிங் பயங்கரவாதிகளுக்கு வந்து அடைக்கலம் அளிக்கக்கூடிய எந்த நாட்டையும் வந்து வெளிப்படையாக இந்த அமைப்பு வந்து விமர்சிக்க வேண்டும் என்ற மிக முக்கியமான விஷயத்தை வந்து பேசியிருக்கிறார். இந்த நிலையில் அந்த எஸ்சிஓ அந்த அமைப்பினுடைய கூட்டு அறிக்கையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் ஈடுபட்ட அந்த குறிப்பிட்ட அமைப்புக்கோ இல்ல அந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் வந்து ஆதரவாக இருந்த நாடான பாகிஸ்தானுக்கோ வந்து எந்த விதமான வலுவான கட கண்டனங்களை வந்து இந்த அறிக்கையில் வந்து குறிப்பிடாததற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இந்த கூட்டறிக்கையில் வந்து கையெழுத்து இட வந்து ராஜ்நாத் சிங் மறுத்திருக்கிறார். அதே போல இந்த அறிக்கையில் பலுச்சிஸ்தான் பிரச்சனையை குறிப்பிட்டு அந்த பகுதியில் இந்தியா வந்து அமைதியின்மை வந்து உருவா உருவாக்குவதாக மறைமுகமாக குற்ற குற்றச்சாட்டுகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுக்கு கரு கடுமையான எதிர்ப்பை வந்து ராஜ்நாத் சிங் தெரிவிச்சிருக்கிறார். பலுச்சிஸ்தான் சுதந்திர போராட்டத்திற்கும் இந்தியாவுக்கும் எந்த விதமான சமமும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விளக்கத்தையும் வந்து ராஜ்நாத் சிங் இந்த ஒரு மிக முக்கியமான கூட்டத்தில் வந்து ஒரு விளக்கத்தை வந்து அளிச்சிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.